ஆபாச படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு சுச்சி லீக்ஸோட ட்விட்டர் பக்கத்துல தன்னோட வீடியோவை பார்க்க ஆவலா இருந்ததா நடிகை அமலா பால் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சில தினங்களுக்கு முன்னாடி சுச்சி லீக்ஸ் ட்விட்டர் பக்கம் கோலிவுட்ல இருக்கிறவங்க வயிற்றுல புளிய கரைச்சதுன்னு சொல்லலாம். பாடகி சுசித்ரா தன்னோட ட்விட்டர் பக்கத்துல நடிகைகளின் ஆபாச புகைப்படம் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினாங்க. அதுல நடிகை அமலாபாலோட வீடியோவும் வெளியிடப்படும்னு தன்னோட பக்கத்துல குறிப்பிட்டு இருந்தாங்க. ஆனா சுசித்ரா தரப்பில் தன்னோட ட்விட்டர் பக்கத்தை யாரோ ஹேக் பண்ணிட்டுதான் தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆபாச வீடியோக்களுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில சுச்சி லீக்ஸோட பக்கமும் முடக்கப்பட்டது. இதை குறித்து நடிகை அமலா பால் இப்போ கருத்து தெரிவிச்சிருக்காங்க. தன்னோட வீடியோ சுச்சி லீக்ஸ்ல வெளியாகும்னு தான் ஆவலோட காத்திருந்ததாவும் ஆனா வெளியாகாதது பெரும் ஏமாற்றத்தை தந்ததாவும் தெரிவிச்சிருக்காங்க. அமலா பால் இப்போ பாஸ்கர் ஒரு ராஸ்கல்ங்கிற படத்தோட ஷூட்டிங்ல பிஸியா இருக்காங்க. தனுஷோட வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாகம், விஷ்ணுயோட மின்மினி, பாபி சிம்ஹா மற்றும் பிரசன்னாவோட திருட்டு பயலே இரண்டாம் பாகம் ஆகிய படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. வேலையில்லா பட்டதாரி இரண்டாம் பாகத்துல தனுஷோட மனைவியா அமலா பால் நடிச்சிருக்கிறதா கூறியிருக்காங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.